வந்தே மாதரம். இந்த நுங்கம்பாக்கத்தில் அகஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அதில் நிறையா சொத்தை சட்டவிரோதமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி 2014 ஒரு கேஸ் போட்டேன். அப்புறம் அதை தொடர்ந்து 2018லேயும் ஒரு கேஸ் போட்டேன். Writ petition 99336 of 2018 அப்படின்னு ஒரு கேஸ் போட்டு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஆர்டர் பண்ண கொஞ்ச நாளில் ஒரு பரஞ்சோதி அப்படின்னு சொல்லி மெட்ராஸில் இருந்தவர் ஒரு அறநிலைத்துறை ஆணையத்தில் அவர் அந்த டைமில் திருச்செந்தூர் திருச்சி சாரி திருநெல்வேலிக்கு மாற்றிட்டாங்க. இருந்தாலும் அவர் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வராரு. நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து 20/5/2018 அன்றைக்கி வந்து அங்கே இருக்க ஆவணத்தெல்லாம் அள்ளிக்கிட்டு போயிடுறாரு. அந்த கோயிலில் இருந்த ஆவணத்தெல்லாம் அதை வந்து அந்த கோயிலில் இருந்த சிசிடிவி கேமரா அதில் பதிவாயிருக்கு. அதை பார்த்த ஒரு பக்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். உடனே நான் ஐஓவுக்கு ஃபோன் பண்ணி பத்திரமா வச்சுக்கிடுங்க அந்த இதை, அவன் எப்படிங்க வந்து ஆட்டோவில் அள்ளிக்கிட்டு போனான், அவன் பரஞ்சோதி எப்படிங்க அள்ளிட்டு போனான் அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அதனால் புகார் பண்ண முடியல. திங்கக்கிழமை காலையில் எழுத்துப்பூர்வமாக ஜெயான்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தாங்க ஆணையர், அவங்கக்கிட்ட போய் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுத்தேன். அந்த அம்மா பொட்டு பூ இல்லாமல் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமா இது வந்து நீங்கள் விசாரிக்க முடியாது மேடம், நீங்கள் போலீஸுக்கு சொல்லுங்கன்னாங்க. உடனே அந்த அம்மா காய்ச்சி மூச்சின்னு கத்துனாங்க. சரின்னு சொல்லி எக்கடா கிட்டு போங்க, எல்லாம் ஈசன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா 30/5/2019 ஒரு வருஷம் கழித்து புகார் கொடுத்த ஒரு வருஷம் கழித்து அவர் ஆணையர் வந்து ஒரு உத்தரவு போடுறாரு, அந்த பரஞ்சோதி மேலே கொடுத்த புகார் மேலே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே புகார் கொடுத்தது 21/5/18 2018. 21/5/2018 அப்படின்னா நண்பர்கள் என்ன ஞாபகம் வருது? 21/5னா என்ன ஞாபகம் வருது? ராஜீவ்காந்தி ஞாபகத்துக்கு வரணும். 21/5/1991. அதே மாதிரி இந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலும் 21/5/2018 நான் புகார் பண்ணுறேன். 21/5/2018. அப்புறம் புகாருக்கு அவர் விசாரணை வந்து விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆணையர் உத்தரவு போடுறாரு. 30/5/2019. 30/5/2019. அது கழித்து 6 மாதம் கழித்து 12/11/2019 விசாரணைங்கிற ஒரு நாடகம் நடத்தி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்குது பாருங்கள், அந்த ஃபுட்டேஜ் ப்ரெசென்ட் பண்ணல. அதுதான் ஆவணம், மெயின் எவிடன்ஸ் அதுதான். அதை கொடுக்கல. ஒரு 1.5 வருஷம் கழிச்சா எங்கேருந்து எவிடன்ஸ் வச்சுருப்பார் சக்திவேல் அப்படிங்கிறவர். அவர் உலகமாக யோகியர்னு பேசுவாங்க. அந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்கல. அவர் பதில் கொடுக்கும்போது அந்த பரஞ்சோதி என்ன சொல்கிறாருன்னா, மோகன்ராஜ்ங்கிறவர் தன்னுடைய மனநிலை சரியில்லாத நேரத்தில் இந்த புகார் அளிச்சிருக்கிறாரு. எவ்வளவு திமிர் இருக்கும் பாருங்க. இதுக்கெல்லாம் நான் ஸ்ரீபெரும்புதூர் எம்பி ஆனேன்னா வர தேர்தலில் ஏன்னா 21 21ன்னு ஞாபகப்படுத்துது. இந்த புகார் கொடுக்குற நாள் 21/5 மே மாதம், ராஜீவ்காந்தி செத்தது 21/5/91. அதனால் ஸ்ரீபெரும்புதூரில் தேர்தல் நிற்க போகிறேன். இந்த மாதிரி அறநிலைத்துறையில் நிறைய நடக்கிற அக்கிரமத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா நீங்கள் எனக்கு வாக்களிக்கணும், அதுக்கு நிதியும் வழங்கணும். இன்னொரு சமாச்சாரமும், கமிஷனர் HRNC 2034, இப்போ நுங்கம்பாக்கத்தில் இருக்க அந்த ஆஃபீஸு. அங்கே வந்து ஒரு பெட்டிஷன் 2019 நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன பெட்டிஷன்னா, வானகரம் கைலாசநாதர் டெம்பிள் அப்படின்னு சொல்லி பூந்தமல்லி போகிற வழியில் இருக்குது. அதில் ஒரு 8 ஏக்கரில் ஜீசஸ் கால்ஸ் வாங்கிட்டார். தெரிஞ்சு வாங்கினாரா, கோயில் இடம் தெரிஞ்சு வாங்கினாரா, தெரியாமல் வாங்கினாரா தெரியாது. கோயில் இடத்துல மாற்று மருத்துவர்கள் லீஸு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டமெல்லாம் இருக்குது. அந்த சட்டத்தெல்லாம் சுட்டி காட்டி இந்த இடத்த நீங்கள் மீட்டு எடுக்கணும்னு சொல்லி அப்போ பணிந்த ரெட்டின்னு ஒரு கமிஷனர் இருந்தார் 2019. ஆனால் நடவடிக்கை எடுக்கலை, இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கு இடையில சிண்டிகேட் பேங்க் அந்த ஜீசஸ் கால்ஸுக்கு 40 கோடி கடன் கொடுத்துருக்கு. எப்பட்றா ஜீசஸ் கால்ஸுக்கு கடன் கொடுத்தீங்க? சிண்டிகேட் பேங்க்கில் ஜீசஸ் கால்ஸுக்கு எப்படி கடன் கொடுத்தீங்க? நான் கூட ஜெகமணி சார் தான் கட்சி நடத்துகிறேன், நான் வந்து லோன் கேட்டால் கொடுப்பீங்களா அப்படிலாம் கேட்டு காட்டமாக லெட்டர் போட்டேன். உடனே அந்த லோனெல்லாம் திருப்பி கட்டிட்டாங்களாம். ஆனாலும் அந்த இடத்த காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம அறநிலைத்துறை ஆளுங்க வந்து இடத்த காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு பிளே கிரவுண்ட் ஒன்று இருக்குது. பள்ளிக்கூடத்தில் நான்லாம் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ளூ கலர் படகு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த வந்து சர்வே நம்பர் 3543, ஏரியா 75 76 கிரவுண்ட் புள்ளி 76 கிரவுண்டு. இங்கே வந்து யாரும் அத்துமீறி நுழைஞ்சிங்கன்னா சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி விளையாட்டுக்கே உள்ளே போகக்கூடாதான். ஆனால் இவர் வந்து மதமாற்ற பிஸ்னஸ் பண்ணுறவருக்கு விட்டுட்டு கம்முன்னு இருப்பாங்களாம். நானும் 5 வருஷமாக முட்டி மோதி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்த இன்னும் ஜீசஸ் காலத்தை தூக்கி வெளியே போட மாட்டேங்கிறாங்க. எந்த வழியில் போகிறாங்களான்னு ஒன்றும் தெரியல எனக்கு. இருந்தாலும் விரைவில் இறைவன் சிவன் அருளால் அந்த ஜீசஸ் காலத்தை தூக்கி வெளியே போடுவாங்க. ஏன்னா மதமாற்றம் பண்ணுறதுங்கிறதே மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்து மதத்தை கரைச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்? இந்து மதத்தை கரைச்சிடுவீங்க. இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் ஏதோ பண்ணி கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கரைச்சி போய் இந்து மதம் இல்லாமல் போச்சுன்னா யார் ஏக இறைவன் அப்படிங்கிற மிகப்பெரிய பிரச்சனை புதுசாக கன்வெர்ட் ஆன கிறிஸ்டின்ஸுக்கும் புதுசாக கன்வெர்ட் ஆன இஸ்லாமியர்களுக்கும் மோதும். முதல்ல விட்டு என்ன ஏக இறைவன் யாருன்னு என்ன ஆகும்? ஜாலியாக பேசிப்பாங்க. மக்கள் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் கமிஷனர் பார்வைக்கு அறநிலைத்துறை கமிஷனர் பெட்டிஷன் போட்டு போட்டு ஸ்பீட் போஸ்ட் போட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட் போட்டு அழுத்து போச்சு. அதனால் உடனடியாக ஐயா ஜீசஸ் காலத்தை தூக்கி வெளியே கடாசுங்க. வானகரம் கைலாசநாதர் கோயிலிருந்து ஜீசஸ் காலத்தை தூக்கி வெளியே கடாசுங்க. அப்புறமா இந்த பரஞ்சோதியை நான் பார்த்துக்கிறேன். பரஞ்சோதியை நான் தான் பார்க்கணும். ஏன்னா அவர் மனநிலை பாதிக்கப்பட்டுன்னு அவர் எழுதியிருக்காரு. அதனால் நான் தான் பார்த்துக்கணும். ஜெய்ஹிந்த்.